நிறைய ஜேர்னலிஸ்ட் பேர்லாம் லீக் ஆகிட்டு இருக்கு. என்ன ஜேர்னலிஸ்ட் பேர், எதுக்காக? USAID அப்படிங்கிற வீடியோவை பதிவு பண்ணியிருந்தோம். அப்படி பதிவு பண்ண அந்த வீடியோவை பார்க்காத டிபி ட்ரூப்ஸ் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு பார்த்துருங்க. அதுக்கான காரணம் இருக்குது. இந்த USAID எப்படி ஒரு நாட்டுக்குள்ளே புகுந்து அந்த நாட்டினுடைய அரசியல், அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தேவையான உண்மைகளை மறைக்கிறார்கள், அப்படி மறைப்பதனால் அமெரிக்காவுக்கு ஏற்படக்கூடிய லாபம் என்ன, இந்த லாபத்தால் ஒரு நாடு எப்படி சின்னாபின்னமாகும் இப்படிங்கிற பல விஷயங்களை அதுலேயும் நம்ம பேசியிருந்தோம். இன்றைக்கும் தமிழ் பொக்கிஷத்தில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காத டிபி டூப்ஸ் தயவு செஞ்சு பார்த்துருங்க. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். முதல் செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த USAIDலேருந்து பணம் வாங்கின நிருபர்கள் எந்த மாதிரியான ஆர்டிக்கலை பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய அஜெண்டா என்னவா இருந்திருக்கு, இந்தியாவுக்கு எதிராக அவங்க எப்படி செயல்பட்டிருக்காங்க, ஒரு அரசியல் கட்சியாக இருக்கக்கூடிய பிஜேபிக்கு எதிராக அவங்க எப்படி செயல்பட்டிருக்காங்க, சில அரசியல் கட்சிக்கு ஆதரவாக காங்கிரஸ் உட்பட ஆம் ஆத்மி இவங்களுக்கு ஆதரவாக அவங்க எப்படி செயல்பட்டிருக்காங்க அப்படிங்கிற உண்மை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக லீக் ஆகிட்டு இருக்கு. இது இந்திய அரசியலில் ஒரு பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும், சில சலசலப்பை ஏற்படுத்தும் என்று சொன்னால் மிகையல்ல. இப்படிப்பட்ட இம்பார்ட்டண்ட்டான டீட்டெயில்ஸை தமிழக ஊடகங்கள் சொல்லுவாங்களா அப்படின்னு பார்த்தா வாய்ப்பில்லை ராஜா. ஏன்னா இதில் பல இடங்களிலும் தமிழக ஊடகத்தின் பெயரும் அடிபட்டுருக்கு. நிறைய உண்மைகளை தெரிந்து கொள்ளப் போகிறோம். அதற்கு நீங்கள் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெத்தன்யாகு அவர்கள் தான். நெத்தன்யாகு அவர்கள் அப்படின்னு சொல்லும்போது இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இடையே, இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் இடையே, இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே சமாதான பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்துருச்சே விக்கி, ஃபேஸ் 1 நடந்துட்டு இருக்கே, இன்னும் 17 நபர்கள் தானே ரிலீஸ் பண்ணணும், அதில் 8 பேர் உயிரிழந்தவர்களுடைய உடல் இப்படின்னு சொல்கிறது தான் இப்போ ஃபேஸ் 1 ஹாஸ்டேஜஸ் ஸ்வாப்பிங் டீல் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த ஹாஸ்டேஜஸ் ஸ்வாப்பிங் டீல் அப்படிங்கிறது ஒருவேளை சாட்டர்டே சரியாக நடைபெறாமல் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறா? அந்த பக்கமாக இருக்கக்கூடிய ஹமாஸ் சொல்கிறாங்க. எதுக்காக சொல்கிறாங்க அப்படின்னா, இஸ்ரேல் திடீர் திடீர்னு மேற்கு கரையோரமாக அவங்களுடைய தாக்குதலை நடத்துகிறாங்க. இன்றைக்கி மட்டுமே இஸ்ரேல் நடத்தின தாக்குதலில் 24க்கும் அதிகமான நபர்கள் உயிரிழந்திருப்பார்கள், கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவலும், இஸ்ரேல் என்ன செய்கிறாங்க, ஒரு இடத்த விட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான ஸ்ட்ரக்சர்ஸ், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாத்தையுமே அழிக்கிறாங்க. அது ரோடாக இருக்கட்டும், வேறு ஏதாவது ரயில் நெட்வொர்க்காக இருக்கட்டும், இல்லை சின்னதாக ஒரு பிரிட்ஜாக இருக்கட்டும், இதெல்லாமே அழித்த பிறகு தான் இஸ்ரேல் அந்த இடத்த விட்டு கிளம்பி வராங்களாம். அப்போது இந்த மாதிரியான விஷயங்களை செய்யும்போது நாங்கள் எப்படி ஹாஸ்டேஜஸை இஸ்ரேலுக்கு அனுப்ப முடியும், அவங்க செய்கிறது சரியில்லையே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உடனே இன்னைக்கு நெத்தன்யாகு அவர்கள் அதற்கான பதிலை கொடுத்திருக்கிறார். நீங்கள் ஹாஸ்டேஜஸை இந்த சாட்டர்டேக்குள்ளே அனுப்பலை அப்படின்னா மறுபடியும் யுத்தம் தொடரும். அந்த யுத்தம் சாதாரண யுத்தமாக இருக்காது. இதுவரையிலும் இல்லாத அளவுக்கு பெரிய அளவில் இஸ்ரேல் படை அங்கே வரும், உங்களை எல்லாத்தையுமே அழிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்காங்க. ஸோ ஹாஸ்டேஜஸ் டீல் சரியாக நடைபெற வேண்டும் அப்படின்னு சொல்கிறதுக்காக மிரட்டுறாங்களா, நடைபெறாமல் போனால் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்காக மிரட்டுறாங்களான்னு தெரியலை. பட் ஆனாலுமே இஸ்ரேல் இன்னைக்கு மிரட்டியிருக்காங்க.
இந்த மிரட்டலுக்கு ஹமாஸ் அடிபணிவாங்களா, இல்லை இஸ்ரேல் மிரட்டின மாதிரியே சாட்டர்டேயே அவங்களுடைய 3 நபர்களை ரிலீஸ் பண்ணிடுவாங்களா? பொறுத்திருந்து பார்க்கலாம். காலம் அதற்கான பதிலை நமக்கு தரும். டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய அந்த மைக்ரேஷன் பாலிசி, எப்பா யாருமே காசால இருக்காதீங்க, கொஞ்சம் பேர் ஜோர்டானுக்கு போயிருங்க, கொஞ்சம் பேர் அந்த பக்கமாக இருக்கக்கூடிய எகிப்துக்கு போயிருங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல, அது அதனுடைய ரிசல்ட் அப்படிங்கிறது ரொம்ப பேடாக இருக்கும். அந்த பேடான ஒரு ரிசல்ட்டுக்காக ஏன் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் இப்படி அவசரப்படுறார் அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருக்காரு. ஜோர்டானுடைய கிங் இரண்டாவது அப்துல்லா இன்னைக்கு வெள்ளை மாளிகை வந்ததாகவும், அப்படி வெள்ளை மாளிகைக்கு வந்திருந்த ஜோர்டான் அரசர் கூட டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய மக்களை, எங்கள் காசாவில் இருக்கக்கூடிய மக்களை ஜோர்டானுக்கு கொண்டு வருவதும், இல்லை ஜோர்டானுக்கு வந்தால் அந்த மக்கள்லாம் ஜோர்டானுக்கு வந்தாங்கன்னா என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும், வரலன்னா என்ன பிரச்சனைகள் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வரும் அப்படிங்கிறதெல்லாம் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் எடுத்து கூறினார் என்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. அடுத்ததாக கல்ஃப் ஆஃப் மெக்சிகோ. வாயில போடு வாயில போடு, இனி அது கல்ஃப் ஆஃப் மெக்சிகோ கிடையாது, அது கல்ஃப் ஆஃப் அமெரிக்கா. இந்த நேம் சேஞ்சிங்கை மாற்றிருக்காங்க கூகுள் மேப். இப்போதைக்கு இது அமெரிக்கர்களுக்கு மட்டும் தெரியும்படி மாற்றியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இஸ்ரேல் நான் சொன்ன மாதிரியே ஒவ்வொரு இடங்களையும் அவங்க வெளியில் அனுப்புறதுக்கு முன்னாடி, இல்லாட்டி அவங்களுடைய இராணுவ வீரர்களை மொத்தமாக அந்த இடத்தை காலி செய்கிறதுக்கு முன்னாடி அதை ஃப்ளாட்டராக மாற்றுறாங்க. அப்படி மாற்றின பிறகு தான் அவங்க காலி பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி இன்று சோஷியல் மீடியா முழுவதுமாக வைரலாக பரவிட்டுருக்கு. கனரக வாகனங்கள் வைத்து தான் இந்த மாதிரியான டேமேஜை ஏற்படுத்துகிறார்கள் என்கிற குற்றச்சாட்டும் வெளியாகி இருக்கிறது. ஏஐ ஆப்பர்ச்சுனிட்டியை பற்றி தான் நம்ம எல்லாருமே படிக்கணுமே தவிர, இப்போ உலக நாடுகள் பயப்படுற மாதிரி ஏஐ சேஃப்டியை பற்றி அதிகமாக யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிறத துணை அதிபர் ஜெடி வான்ஸ் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இன்றைக்கி தான் ஒரு ஏஐனுடைய கூட்டம் பிரான்ஸில் வச்சு நடக்குது. அதுக்கு கோச்சர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா தான். ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஏஐ ரெகுலேஷன்ஸ் அப்படிங்கிறதுக்கும் ஏஐக்கான அடுத்த கட்ட நகர்வு அப்படிங்கிறதுக்கு எல்லாத்துக்குமே படிப்பதற்கும் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் செய்வதற்கும் தயாராக இருக்கக்கூடிய நாடு என்பதை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்றைக்கி பிரான்ஸ்லேயே போய் உரையாற்றினார். ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளை பொறுத்த வரைக்கும் ஏஐ ரெகுலேஷன் பண்ணுறது எப்படி, யார் அதனுடைய தலைவராக இருக்க போகிறார்கள் அப்படிங்கிறது தான். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஏஐ வச்சு என்னெல்லாம் செய்யலாம், புதுசு புதுசாக அடுத்த ஆப்பர்ச்சுனிட்டி என்ன அப்படிங்கிறத தேட வேண்டும் என்பது தான். அதனால தான் ஜேடி வான்ஸ் அவர்கள் ஏஐ ஆப்பர்ச்சுனிட்டியை தேடுங்க, ஏஐ ரிஸ்க்கை தேடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதற்கான பதில் வரும் காலம் சீக்கிரமாகவே நமக்கு உணர்த்தும். இஸ்லாமிக் ரெவல்யூஷனுடைய 46வது ஆண்டு தினத்திற்கான விஷஸை கியூபா இன்னைக்கு ஈரானுக்கு கொடுத்திருக்கிறார்கள். ஜெர்மனியில் ஒரு ட்ரெயினும் ட்ரக்கும் மோதிக்கொண்டதில் 12 நபர்கள் காயமுற்றிருக்கிறார்கள் என்கிற அதிர்ச்சி தகவல் வெளியாகி இருக்கிறது. டெஸ்லா ஒருவேளை சீக்கிரமாக அதனுடைய கணக்குகள்லாம் மூட வேண்டியதாக இருக்கும். ஏன்னா BYD அப்படிங்கிற நிறுவனம் ரொம்ப அதிகமாக சூப்பராக வளர்ந்துட்டு வருது. ஏன்னா அது சீனாவினுடைய நிறுவனம். பட் சீனா அமெரிக்கா அப்படிங்கிற யுத்தம் இருந்தாலும் இப்போ BYD நிறுவனமும் டெஸ்லா அவங்க தயாரித்த மாதிரி கம்ப்ளீட்டாக டிரைவரே இல்லாத கார் அப்படிங்கிறதுக்கான அந்த டெஸ்ட் ரன்னை ரன் பண்ணிட்டு இருக்காங்களாம். இன்றைக்கி ஜெனில நடந்த இஸ்ரேலினுடைய தாக்குதல் காரணமாக கொல்லப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை 25, டிஸ்பிளேஸ் ஆனவர்களுடைய எண்ணிக்கை 40,000 என்கிற தகவலை ஐநா சபை வெளியிட்டிருக்கிறார்கள். சைனா ரொம்ப விரைவாகவே அவங்களுடைய J-20 ரக விமானங்களை அவங்களுடைய படையில் கொண்டு வருவார்கள். அதன் பிறகு சீனாவினுடைய ஏர் பவர், ஏர் சுப்பீரியாரிட்டி அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும் என்கிற தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. லிபியாவில் இன்னைக்கு கப்பல் கவிழ்ந்த விபத்தில் 16 பாகிஸ்தானியர்கள் இறந்து விட்டார்கள். உக்ரைனுக்குள்ள அமெரிக்கா அவங்களுடைய ட்ரூப்ஸ் அனுப்புவாங்களா அப்படிங்கிற கேள்விக்கு இன்னைக்கு பென்டகனுடைய சீஃப் சொல்லியிருக்காரு, இல்லை, உக்ரைனுக்கான பிரச்சனை உக்ரைனுக்கான பிரச்சனை மட்டும்தான், அது அமெரிக்காவின் பிரச்சனை கிடையாது, எனவே எங்களுடைய படையை நாங்கள் அனுப்ப மாட்டோம் என்கிற தகவலை வெளியிட்டிருக்கிறார்கள். உக்ரைனுடைய ரேர் எர்த் எலமெண்ட் கண்டிப்பாக அமெரிக்காவுக்கு தேவைப்படலாம், அதை வச்சு தான் அடுத்த அரசியல் நடக்கும் என்கிற தகவல் இன்று பல ஊடகங்களிலும் வெளியிடப்பட்டது. இது டீட்டெயிலாக நீங்கள் பார்க்கணுன்னா வியூகம் பார்த்தா போதும், அந்த காணொலியில் விவரித்திருக்கிறோம். ஸோ ஓவராலாக நிறைய செய்திகள் பார்த்துருக்கோம். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.